أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஷ்ர் என்கின்ற அத்தியாயத்திலே அல்லாஹ்வை மறந்தவர்களைப் போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள், அவ்வாறு அல்லாஹ்வை மறந்தவர்களை அல்லாஹும் மறந்துவிட்டான் என்று சொல்லிவிட்டு அவர்கள் பாவிகள் என்றும் சொல்லி காண்பிக்கின்றான். இந்த உலகத்தில் ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை எந்நேரமும் நினைவு கூறக்கூடியவனாக இருக்க வேண்டும். காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்தது முதல் இரவில் மீண்டும் தூங்க செல்கின்ற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை திக்ருகளால் நிரம்பி இருக்கின்றது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு அழகிய வழிகாட்டல்கள், அழகிய திக்ருகள், அழகிய துஆக்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன் பிஸ்மில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். ஒரு செயலை முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். ஒரு செயலை செய்ய போகின்ற போது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். ஒரு செய்தியை, ஒரு துக்கமான செய்தியை கேட்கும்போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். எந்நேரமும் நம்முடைய நாவு அல்லாஹுடைய திக்ரில் நனைந்து கொண்டே இருக்க வேண்டும். லா யஸாலு லிசானுக ரத்பன் பிதிக்ரில்லா என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய நாவில் எப்பொழுதும் அல்லாஹுடைய வார்த்தை வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பும் மகத்தான கூலியும் தருகின்றான். அல்லாஹ்வை யார் நினைவு கூறுவார்களோ அல்லாஹ் அவர்களை நினைவு கூறுவான். ஆனால் யார் அல்லாஹ்வை மறந்து விடுகிறார்களோ, அல்லாஹ்வை யார் மறந்து விடுகிறார்களோ அவர்களை அல்லாஹும் மறந்து விடுகின்றான். சாதாரணமாக உலகத்திலேயே நீங்கள் எந்த நண்பர்களோடு அதிகமாக பேசுவீர்களோ, எந்த நண்பர்களை அதிகமாக நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களோ, அவர்களிடம் நீங்கள் தொடர்பில் இருப்பீர்களோ, அவர்களோடு நீங்கள் பேசுவீர்களோ, அவங்க தான் உங்களிடத்தில் பேசுவாங்க. இது இயற்கையான ஒரு விஷயம், இயற்கையான ஒரு விதி. நாம் யாரோடு அதிகமாக தொடர்பில் இருக்கின்றோமோ அவர்கள்தான் நம்மோடு தொடர்பில் இருப்பார்கள். நாம் யாரை மறந்து விடுவோமோ, நாம் யாரை பற்றி அதிகமாக கவலைப்பட மாட்டோமோ அவர்கள் நம்மை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், நம்மை அவர்கள் நினைவு கூற மாட்டார்கள். எனவே தான் ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான உதாரணம் சொல்கிறார்கள். என்ன? மஸலுல்லதி யத்குரு ரப்பஹு வல்லதி லா யத்குருஹு மஸலுல் ஹய்யி வல் மையித். முத்தஃபகுன் அலைஹி. புகாரி மற்றும் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவனும் அல்லாஹ்வை நினைவு கூறாதவனும் உயிருள்ளவனும் இறந்தவனுக்கும் சமமானது. அதாவது அல்லாஹ்வை நினைவு கூறுபவன் உயிருள்ளவன், அல்லாஹ்வை நினைவு கூறாதவன் இறந்தவன், பிணத்திற்கு சமம். அவன் வாழ்ந்து பிரயோஜனம் கிடையாது. அப்போ இந்த உலகத்தில் யார் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களை உயிருள்ளவர்களாக கருதுகிறான். யார் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ அவர்களை அல்லாஹ் பிணங்களாகவே பார்க்கின்றான். அப்போ நாம் உயிரோடு இருக்கிறோமா அல்லது மையத்தாகிவிட்டோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளோ பெரிய ஒரு உதாரணம் இது. யாராவது நம்மை பார்த்து பிணம் என்று சொன்னால் எவ்வளோ கோபம் வரும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யாதவர்கள் மையத்துக்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள். ஏன்? மையத்தால் பேச முடியாது, மையத்தால் நகர முடியாது, மையத்தால் ஜிக்ரு செய்ய முடியாது. அப்போ நீங்கள் ஜிக்ரு செஞ்சீங்கன்னா நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஜிக்ரு செய்யலைன்னா நீங்கள் இறந்துட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். அது மட்டுமல்ல, எந்த வீட்டில் அல்லாஹுடைய நினைவு கூறப்படுகிறதோ அந்த வீடும் உயிருள்ள ஒரு வீடாக இருக்கிறது.
எந்த வீட்டில் ஜிக்ரு செய்யப்படவில்லையோ அந்த வீடு இறந்த ஒரு வீடாக இருக்கிறது, கபிரிஸ்தானாக இருக்கிறது, மையவாடியாக இருக்கிறது. கபிரிஸ்தானில் போய் யாரும் வந்து ஜிக்ரு செய்கிறது கிடையாது, குர்ஆன் ஓதுறது கிடையாது, ஓதக்கூடாது. அங்கே கபிரிஸ்தானில் போய் குர்ஆனை ஓதுவது கூடாது, தொழுவது கூடாது. ஏன்? அது அதற்கான இடம் கிடையாது. மையத்துகளுக்காக, இறந்தவர்களுக்காக நாம் துவா செய்யலாம். அவர்களுக்காக நாம் ஃபாத்திஹா ஓதுவது, யாசீன் ஓதுவது, தபாரக் ஓதுவது, இது எல்லாம் அவர்களுடைய கணக்கில் சேராது. குர்ஆன் ஹானி செய்வதினால் இறந்தவர்களுக்கு ஏதேனும் நன்மை அதனால் சேருமா என்றால் சேராது. உடல் ரீதியான இபாதத்துகள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த நன்மை போய் சேரும். நான் தொழுதுட்டு இந்த தொழுகையுடைய கணக்கு என்னுடைய வாப்பாவுடைய கணக்கில் எழுதுருங்கன்னு சொல்லி அல்லாட்ட கேட்டால் அல்லாஹ் வந்து அப்படி செய்ய மாட்டான். பொருளாதார ரீதியான நன்மைகள் நீங்கள் இறந்தவர்களுடைய கணக்கில் நீங்கள் வந்து சேர்க்கலாம். உங்களுடைய வீட்டில் இறந்தவர்கள் சார்பாக நீங்கள் வந்து சதகா செய்யலாம், தான தர்மம் செய்யலாம், உணவு நீங்கள் வழங்கலாம். அப்போது செல்வம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் இறந்தவர்களுடைய கணக்கில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உடல் ரீதியான இபாதத்துகள் இறந்தவர்களுடைய கணக்கில் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே குர்ஆன் கானி செய்வது, யாசின் ஓதுவது, தபாரக் ஓதுவது, ஃபாத்திஹா ஓதுவது, இது எல்லாமே நீங்கள் ஓதினால் உங்களுக்கு தான் அது நன்மை தருமே ஒழிய அது இறந்தவர்களுக்கு நன்மை ஒருபோதும் தராது. நீங்கள் துவா செய்யுங்க, அவர்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவின் மூலமாக அவருடைய பாவங்களை மன்னிக்கலாம், அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்தலாம், அவருடைய கபருடைய கேள்விகளை இலகுவாக்கலாம், அவருடைய கபரை அல்லாஹ் விசாலமாக்கலாம், அவருடைய கபரில் அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்தலாம். இது எல்லாமே உங்களுடைய துஆவில் இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல துஆ, நான் ஆரம்பத்தில் சொன்ன நல்ல வார்த்தைகள், அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக நீங்கள் நல்ல துஆ செய்யுங்க, அது கண்டிப்பாக போய் சேரும். ஆனால் நீங்கள் குர்ஆனையோ அல்லது குறிப்பிட்ட சூறாக்களையோ குறிப்பிட்ட துஆக்களையோ அவர்களுடைய இதெல்லாம் ஓதி அதோடைய நன்மை அவருக்கு பக்ஷிஸ் செய்யுங்க, யா அல்லாஹ் இவருடைய கணக்கில் எழுதுகிற யா அல்லாஹ்னு சொல்லி கேட்டால் அது ஒருபோதும் நடக்காது. அப்போது எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடு உயிருள்ள வீடு. எந்த வீட்டில் அல்லாஹ்வை நாம் திக்ரு செய்கின்றோமோ, அல்லாஹ்வை பற்றி பேசுகின்றோமோ, ஜிக்ருனா இந்த சூஃபிகள் செய்யக்கூடிய ஜிக்ரு கிடையாது.
ஹா who high Haq அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. கூட்டமாக உட்காந்துக்கிட்டு அப்படியே தலையை அசைச்சு அசைச்சு அவங்க வந்து சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஜிக்ரு மஜ்லிஸ் என்று ஏற்படுத்துவாங்க. இது ஜிக்ரு மஜ்லிஸ் கிடையாது, அது வந்து ஷிர்கான மஜ்லிஸ், அது பிதஅத்தான மஜ்லிஸ். ஏனென்றால் மார்க்கத்தில் அதற்கான இடம் கிடையாது, அது மார்க்கத்தில் சொல்லப்பட்டது கிடையாது. எனவே அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஒரு மெத்தடில், குறிப்பிட்ட ஒரு முறையில் உட்கார்ந்து நம்ம வந்து ஜிக்ரு செய்வது இது மார்க்கத்தில் சொல்லித்தரப்படாத விஷயம். எது நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்களோ அதுதான் இபாதத். இபாதத்தாக நாம ஒன்றை ஏற்படுத்தினால் அது இபாதத் ஆகாது. காலல்லாஹ் வ கால ரசூல், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இபாதத் என்று எது நமக்கு சொல்லி கொடுத்தார்களோ அதுதான் இபாதத். உதாரணத்திற்கு ஃபஜர் தொழுகை 2 ரக்காத் தான், நான் 3 ரக்காத் தொழுதுக்கலாம்னு சொல்லி நினைச்சு நம்ம செஞ்சோன்னா அது முடியுமா? முடியாது. ஏன்? 2 ரக்காத் தான் தொழணும் அப்படின்னு நமக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இபாதத்தாக நாம ஒரு நாளை ஒரு இடத்தை குறிப்பிட்டு ஏற்படுத்தி கொண்டு அது செய்வது அது அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது நிராகரிக்கப்படும். அது நம்முடைய பாவங்கள், நம்முடைய நன்மைகளையே அது அழிக்கக்கூடிய விஷயமாக அது அமைந்துவிடும். எனவே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்கள் உயிருள்ளவர்கள், அல்லாஹ்வை நினைவு கூறாதவர்கள் இறந்தவர்கள். அப்போ நாம் உயிரோடு இருக்கிறோமா அல்லது நாம் மையத்துகளாக இருக்க வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் தினந்தோறும் தொழுகைகள் நடத்தப்பட வேண்டும். நம்முடைய வீடுகளில் தினந்தோறும் குர்ஆன் ஓதப்பட வேண்டும். நம்முடைய வீடுகளில் தினந்தோறும் மார்க்க விஷயங்கள் பேசப்பட வேண்டும். அனாச்சாரமான, ஆபாசமான, பிதஅத்தான மாற்று மத கலாச்சாரங்களை சேர்ந்த விஷயங்கள் நம்முடைய வீடுகளில் நடக்கக்கூடாது. அது அல்லாஹுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்களாக அமைந்துவிடும். எனவே நாம் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாக ஆகுவோம். அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரா வபாரக ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.